ஏழு தலைமுறையாக உள்ள பாபதோஷ நிவர்த்திக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ரொம்ப லால்குடி வட்டத்தில் இந்த ஸ்தலம் இருக்குது. அவ அவ இந்த தோஷங்கள் உள்ளவா இந்த ஸ்தலத்தில் பார்க்கணுன்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற வாக்கிற்கிணங்க சிவபெருமானோட அனுகிரகத்தினால எல்லாரும் அவங்கவுங்க வந்து தரிசனம் பண்ணி அவங்கவுங்க நினச்சதா நினச்சதான காரியங்கள் நினச்சக்கூடிய காரியங்களை எல்லாம் சிவபெருமானை வழிபாடு பண்ணி இங்கே அவங்கவுங்க நிறைவேற்றிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சந்திரர் சடையில் வைத்த சங்கரன் சாமவேதி அந்தரத்து அமரர் பெம்மான் ஆண் நல்வெல்லூர்தியாந்தன் மந்திரம் நமச்சிவாய ஆக நீரு அணியப் பெற்றால் வெந்தரும் வினையும் நோயும் வெவ்வழல் விரகிட்டன்றே. ஆனாயர் குழலோசை கேட்டு அருளி அருட்கருணை தானாயே திருவுள்ளம் உடைய தவவல்லியுடன் காணாதிகாரணராம் கண்ணுதலார் விடையுகைத்து வானாறு வந்து அணைந்தார் மதினாரும் சடைத்தாழே. எல்லாம் வல்ல உலகநாயகி உடனவர் சாமவேதீஸ்வர பெருமானினுடைய திருவருள் துணையினால் உலக நன்மை கருதி இவ்வாலயமானது எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் ஆதித்ய சோழ மன்னரால் கட்டப்பட்ட கோயில் இது. இந்த ஊரானது பலாமர காடாக இருந்த வனத்தில் அந்த சோழ மன்னர் ஆதித்ய சோழ மன்னர் இந்த கோயிலை எட்நூற்றி எழுபத்தி ஓராவது வருஷம் இறைவன் திருவருளால் திருப்பணிகளெல்லாம் செய்து ஆலயத்தை நிர்வகித்தார்.
இறைவனுக்கு பேர் வந்து சாமவேதீஸ்வரர்னு பேர். நாலு வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்கள் உள்ளது. அதில் இறைவனுக்கு ரொம்ப பிடித்த வேதம் எது அப்படின்னா சாமவேதம் அப்படிங்கிற ஒரு வேதம். அதாவது கைலாயத்துக்கு அடியில் வந்து ராவணன் மாட்டி தவிக்கும் பொழுது இறைவனுடைய சாமவேதத்தை வந்து இந்த பாடி தான் அவர் வந்து அந்த கைலாயத்திலேருந்து மீண்டு வருவார். அதன் பொருட்டு பிரார்த்தனைக்காக ராவணனால் பிரதிஷ்டை பண்ண லிங்கம் இது வந்து சாமவேதீஸ்வரர்னு பேர். அது ஒன்று. ஜெய்மினிங்கிற ரிஷிக்கு சிவபெருமான் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து சாமவேதம் உபதேசம் பண்ண ஸ்தலம். அதுக்கு காரணமாக தான் சுவாமிக்கு பேர் சாமவேதீஸ்வரர்னு ஒரு திருநாமம். தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, வேதத்தின் பேரில் உலகத்தில் ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே கிடையாது. அது வேதபுரீஸ்வரர்னு இருக்கும், வேதநாயகர்லாம் இருக்கும். ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதங்கிற பேரை கொண்டு ஈஸ்வரனுக்கு எங்கேயுமே நாமதேயம் கிடையாது. இந்த ஸ்தலத்தில் அது ஒரு தனிச்சிறப்பு. சாமவேதத்தின் பேரில் ஈஸ்வரனுக்கு நாமதேயம் உள்ளது ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்தில். திருமங்கலம்னு ஊருக்கு பேர். திருனா ஸ்ரீக்கு, ஸ்ரீனா லக்ஷ்மிக்கு பேர். லக்ஷ்மிக்கு வந்து சர்வ மங்களம் உண்டான ஸ்தலம். இழந்த சொத்துக்கள், இழந்த செல்வங்களெல்லாம் லக்ஷ்மி வந்து பல ஸ்தலங்களில் பூஜை பண்ணி சிவபெருமான் எல்லா இடத்துலையும் அவர் லக்ஷ்மிக்கு கொடுத்துருக்கலாம். இந்த ஸ்தலத்துலேயும் வந்து லக்ஷ்மி வந்து இருந்து இறைவனை பூஜை பண்ணி இழந்த சொத்துக்கள், இழந்த செல்வங்களெல்லாம் பெற்றதாக வரலாறு. அதனால தான் திருமங்கலம் அப்படின்னு ஊருக்கு பேர். அது ஒரு ஊருக்கு பேர் இந்த தனிச்சிறப்பு. காசி கயாக்கு இணையான ஒரு ஸ்தலம் இது. அதாவது ரைக்கிவ ரிஷிங்கிற ஒரு முனிவர் வந்து பித்திருக்கடன்கள்லாம் அவருக்கு ஏற்பட்ட ஒரு கடன்கள், பித்ரு தோஷங்களெல்லாம் ஏற்பட்ட நிலையில் வந்து கோயிலுக்கு வெளியில் நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிறார். சிவபெருமான் அசரீரியாக அவருக்காக கயா பர்குனி, காசி பக்கத்தில் உள்ள கயாவை வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து அவருக்காக கயா பர்குனிங்கிற ஆறாக உண்டு பண்ணுறார். அந்த நதியில் வந்து ரைக்கிவ முனிவர் வந்து ஸ்நானம் பண்ணி பிதிர்கடன்கள், பித்ரு தோஷம்லாம் நீங்கப்பட்டதாக ஒரு வரலாறு ரைக்கிவ ரிஷிங்கிற முனிவர். அதுக்கப்புறம் வந்து சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து ஒரு சிவபக்தர். பா மாடு மேய்க்கிற குலத்தை சேர்ந்தவர். அவரும் பாலை மாடு பாலெல்லாம் கறந்து அந்த பாலை வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது பால் குறையிறத பார்த்து அவங்க அப்பா ஒரு மா ஒரு நாள் வந்து அவர் பையன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்து வரும்பொழுது சிவபெருமானுக்கு அந்த பால் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்பா கோவப்பட்டு அந்த பால் பாத்திரத்தை காலால் எட்டி உதைச்சிடுவார். இவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்பா அந்த பூஜையை கலைச்சதுனால கோவப்பட்டு அப்பா காலை அவர் வெட்டிடுவார், சேதனம் பண்ணிடுவார். வெட்டினோன்னா அவருக்கு பிதாங்கிறதுனால பிதிர் தோஷம் சண்டிகேஸ்வரருக்கு ஏற்படுது. அவர் பல ஸ்தலங்களில் பூஜை பண்ணி தோஷம் நீங்காமல் இறைவனை வந்து கனவுல சொல்லி இந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமானுடைய துவாரத்தில் வந்து வலது பக்கம் பிள்ளையார் இருக்கும், எல்லா ஊர்லேயும் இடது பக்கம் முருகன் தான் இருக்கும். நம்ம ஊரில் இங்கே சண்டிகேஸ்வரர் இங்கே சுவாமி இருக்கார். அவர் வந்து இங்கே சிவபூஜை பண்ணி பிதிர் தோஷம் நீங்க பெற்ற ஸ்தலம் சண்டிகேஸ்வரருங்கிற சுவாமிக்கு.
அதே மாதிரி பரசுராமர் பரசுராமர் அவ அம்மா தலையை அவர் சேதனம் பண்ணி அவருக்கு மாத்திரு தோஷம் ஏற்படுறது. அவர் பல ஸ்தலங்களில் பூஜை பண்ணியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமான அசரீரியாக ஒரு இடத்துல சொல்லி இந்த ஸ்தலத்தில் பரசுராமர் பூஜித்த லிங்கம்னே தனியாக ஒரு லிங்கம் இருக்குது. பரசுராமருக்கு தனியாக பஞ்சலோக விக்கிரகம் இருக்குது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். பரசுராமர் வந்து இங்கே சிவனை சிவ பூஜை பண்ணி பரசுராமருக்கு மாத்திரு தோஷம் நீங்கப்பட்ட ஸ்தலம். பரசுராமர் வழிபட்டதனால் அந்த ஸ்தலத்துக்கு பேர் பரசுராமேஸ்வர க்ஷேத்திரம்னு பேர். பித்திருக்கடன்கள் பித்ரு தோஷம் உள்ளவாளுக்கு இது பரிகார ஸ்தலம். முன்னோர்கள் சாபம், கர்ம வினைகள்னு சொல்லுவாங்க. ஏழு தலைமுறையாக உள்ள தோஷங்கள் உள்ளவாளுக்கு, சாபங்கள் உள்ளவாளுக்கு இது பரிகார ஸ்தலம். பதினோரு நெய் தீபம் ஏற்றி பதினோரு தடவை ஆலயத்தை வலம் வந்து சிவபெருமான அபிஷேக ஆராதனை பண்ணி இந்த ஸ்த பிரசாதத்தை அவ அன்னதானமாக இந்த ஸ்தலத்தில் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த ஸ்தலத்திலேயே அவளுக்கு அந்த தோஷங்கள், பாபங்கள், சாபம் எல்லாம் இங்கே நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு பரிகார ஸ்தலம். அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப விசேஷமான தட்சிணாமூர்த்தி. நம்ம ஊரில் சின்முத்திரை இல்லாத அபயகர தட்சிணாமூர்த்தி. எல்லா ஊர்லேயும் இப்படி சின்முத்திரையோடு இருக்கும். நம்ம ஊரில் இப்படி அனுகிரக அபயகர தட்சிணாமூர்த்தின்னு பேர். குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இந்த கையில் வந்து தேன் அபிஷேகம் பண்ணி தேனை பிடிச்சி கொடுத்துருவோம். அந்த தே தேனை சாப்பிட்டு நிறையா பேர்த்துக்கு குரு அருள்னால குழந்தை பாக்கியம் உண்டாயின்றிருக்கு. ரொம்ப விசேஷமான தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி தட்சிணாமூர்த்திக்கு கீழே வந்து பார்த்தோன்னா சனகாதி முனிவர்கள் நாலு பேர் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து அந்த ரிஷிகளுக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி அமைப்புள்ள உள்ள தட்சிணாமூர்த்தி இவர். கீழே வந்து உதங்க முனிவர்னு ஒரு முனிவர் இருக்கார். இந்திரனுக்கு சாப விமோச்சனம் நீங்கிறதுக்காக இந்திரனுக்கு வந்து உதங்க முனிவர் சாபம் விட்டுருவார். அந்த சாப நிவர்த்திக்காக இந்திரனை வந்து இந்திரனே வந்து உதங்க ரிஷிகிட்ட முறையிட்டு எனக்கு வழிபாடு தவங்கள்லாம் பண்ணி எனக்கு சாப விமோச்சனம் நீங்க பெறணும், நீங்கி நீக்கி தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அந்த நிலையில் வந்து உதங்க முனிவர் வந்து தட்சிணாமூர்த்திக்கு கீழே அமர்ந்து தட்சிணாமூர்த்திகிட்ட பிரார்த்தனை பண்ணி தவம் செஞ்சு தட்சிணாமூர்த்திகிட்டேருந்து அவருக்கு அமிர்தம் கிடச்சி அந்த அமிர்தத்தை வந்து இந்திரனுக்கு கொடுத்து அதை சாப்பிட்டு இந்திரனுக்கு சாப விமோச்சனம் நீங்கப்பட்ட ஸ்தலம் இது. ஸ்தல விருட்சம் வந்து பலாமரம். ஏன்னா ஊரே வந்து பலாமர காடாக இருந்த க்ஷேத்திரம். அதனால் ஊருக்கு ஸ்தல விருட்சம் வந்து பலாமரமாக இந்த கோயில் இருக்குது. அது ஒரு தனிச்சிறப்பு சைடில். அதே மாதிரி முருகன் சன்னிதியில் வள்ளி மட்டும் மயிலில் உட்காந்த மாதிரி கோலம், முருகப்பெருமானும் தேவசேனாவும் நின்ற கோலம், வள்ளி மட்டும் மயிலில் உட்காந்த மாதிரி கோலம் எங்கேயுமே பார்க்க முடியாது. வள்ளிக்கு வந்து மயில் ஆசனம் ஆசைப்பட்டு முருகப்பெருமான்கிட்ட எடுத்து முருகப்பெருமான் வந்து ஆசனமாக மயிலை கொடுத்ததாக இங்கே வரலாறு. தம்பதிகள் பிரச்சனைக்கு கல்யாண சுப்பிரமணியன்னு பேர் இந்த முருகப்பெருமானுக்கு. தம்பதிகள் இடையே மன ஏற்பாடு, மன ஒற்றுமை இல்லாதவங்களுக்கு இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டாங்கன்னா அவங்க மன ஒற்றுமை ஏற்பட்டு அந்யோன்ய பாவம் ஏற்படும், தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் இங்கே கிடச்சின்னு இருக்கு. அப்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆனாய நாயனார்னு ஒரு நாயனார். அறுபத்தி மூவரில் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் மாதிரியே புல்லாங்குழல் வாசின்னு இருப்பார். அது ஒரு இந்த ஊர்லேயே அவதாரம் பண்ணவர், இடையர் குலத்தை சேர்ந்தவர், அவரும் மாடு மேய்க்கிற குலத்தை சேர்ந்தவர். இந்த ஸ்தலத்தில் அவதாரம் பண்ணி சாதாரணமாக ஒரு குச்சியில் எடுத்து அந்த குச்சியில் துவாரங்கள்லாம் ஓட்டையெல்லாம் போட்டு ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் பாட்டு வாசிச்சுட்டு இருப்பார். ஒரு நாள் மாலை நேரத்தில் சிவபெருமானோட பஞ்சாட்சரத்தை அதில் வாசிக்கிறார். ஓம் நம சிவாயங்கிற மகாமந்திரத்தை அதில் வாசிக்கும் பொழுது அண்ட ஜடாஜனங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த இசைக்கு மெ மெய் மறந்து போய் இந்த கைலாயத்திலேருந்து சிவபெருமான் வந்து அவருக்கும் சுவாமியோட அந்த இசை, சிவபெருமானுக்கு வந்து அந்த இசை பஞ்சாட்சரத்தோட இசை கானத்தை வந்து கேட்ட உடனே அம்பாலோட வந்து கீழே அந்த ஸ்தலத்துக்கு வந்து அவருக்கு காட்சி கொடுத்து என் நின்ற நிலையே நம்பால் அணைவாய் அப்படின்னு ஒரு அனுகிரகம் பண்ணி அவரை வந்து முக்தி கொடுத்து அவர் கைலாயத்துக்கு கூட்டின்னு போய் தன்னுடைய திருவடியில் வச்சுன்னு இருக்கார். எந்த விதமான ஒரு கஷ்டமும் படாமல், எந்த சிரமமும் படாமல் சிவபெருமான தரிசனம் பண்ணி முக்தி பெற்ற நாயனார் யாருன்னா ஆனாய நாயனார். அது ஒரு தனிச்சிறப்பு இந்த ஸ்தலத்தில். அது மூலையில் வாயு திக்பாகத்தில் ஒரு சின்ன கோயிலாகவே இருக்குது. முக்தி கொடுத்த ஈஸ்வரன், முக்தி கொடுத்த அம்பாள், அங்கே ஒரு விநாயகர், அங்கே ஒரு சின்ன கோயிலாகவே இருக்குது. சின்ன கோயில்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தனிச்சிறப்பு ஆனாய நாயனார் இந்த ஸ்தலத்தில். கார்த்திகை மாதம் அவருக்கு அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு குரு பூஜைலாம் ரொம்ப விசேஷமாக நடந்துட்டுருக்கு. அது மாதிரி துர்க்கை வந்து இங்கே சிம்ம வாகனத்தில் விஷ்ணு துர்க்கைன்னு அம்பாள் பேர். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீக்கக்கூடியதான அம்பாள். எல்லா ஊர்லேயும் மகிஷ வாகனத்தில் அம்பாள் நின்றுப்பா துர்க்கை. நம்ம ஊரில் வந்து சிம்ம வாகினி விஷ்ணு துர்க்கைன்னு பேர். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு துர்க்கை மஞ்சள் காப்பு சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அந்த மாதிரி துர்க்கை ரொம்ப பிரசித்தி பெற்ற துர்க்கை. அதே மாதிரி ஈசான மூலையில் நவகிரகத்து பக்கத்தில் பைரவர். எல்லா ஊர்லேயும் ஒரு பைரவர் தான் இருப்பார். நம்ம ஊரில் ரெண்டு பைரவர், எட்டு கைகளோட கால பைரவர். ஏவல், பில்லி சூன்யம், மாந்திரிக சம்பந்தமான உள்ள தோஷ ஜோசிய சம்பந்தமாக உள்ள தோஷ நிவர்த்திக்கு ரொம்ப விசேஷமான கால பைரவர். அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணோம்னா அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். அந்த மாதிரி பைரவர் இங்கே தனிச்சிறப்பு. தனியாக உள்ள சனீஸ்வரன் வந்து காகம் முகம் வடக்கு நோக்கி இருக்கும். நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வரனுக்கு காகம் பா முகம் பார்த்தோம் அப்படின்னா தெற்கு நோக்கி இருக்கும். தனியாக உள்ள சனீஸ்வர பகவானுடைய காக வாகனம் வடக்கு நோக்கி இருக்கிறது குபேர திக்க பார்த்துருக்கிறதுனால வியாபாரத்தில் ஏமாற்றங்கள், சொத்து பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளுடைய பிரச்சனைகள் உள்ளவாளுக்கு இந்த சனீஸ்வர பகவான் வந்து மக நட்சத்திரத்தில் சனியும் மகம் சேர்ந்தால் அந்த நா ஆலயத்தில் ரொம்ப விசேஷம். அது ஒரு சிவபெருமானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பலாப்பழத்தை அன்றைக்கி அபிஷேகம் பண்ணி இங்கே அடியார் பெருமக்கள்லாம் கொடுப்பாங்க. பலாப்பழத்தை வந்து தேனோட கலந்து சிவபெருமானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் சனியோட சனிக்கிழமையில் வர மக நட்சத்திரத்தில் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணோம்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், நம்ம இழந்ததெல்லாம் நமக்கு மீண்டும் கிடக்குங்கிற ஒரு அகஸ்தியர் நாடி ஜோதிடத்தை சொல்லியிருக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு வாரந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பால் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. பக்தர்கள் ஜோசியர் சொன்னாங்கன்னா இங்கே வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் பண்ணி எள்ளு சாதம்லாம் கொடுத்து அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றிக்கிறாங்க. அந்த மாதிரி சனீஸ்வரன் ரொம்ப விசேஷம். அம்பாள் பேர் லோகநாயகின்னு பேர். ரெண்டு கையில் தாமரையோட அம்பாள் லக்ஷ்மியோட அம்சம். லக்ஷ்மி வந்து அம்பாள்கிட்ட ஐக்கியமாகி சிவனை பூஜை பண்ண ஊர் இது. அம்பாள் பேர் லோகநாயகின்னு பேர். இது ஒரு தனிச்சிறப்பு. இந்த கோயிலுக்கு வந்து முந்நூறு ஏக்கர் பக்கம் சொத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் சிவபெருமான் இங்கே வந்து இந்த ஊரில் வந்து அமைதியான ஒரு ஊர் இது. திருமங்கலம்ங்கிற ஊரில் வந்து ஊருக்கு வடகிழக்கு பகுதியில் வந்து சிவபெருமானை இருந்து கோயில் வாசல்லேருந்து பார்த்தாலும் சிவபெருமானை தெரியக்கூடியது நம்ம லால்குடி வட்டத்தில் வந்து நம்ம கோயில் மட்டும்தான். மிச்சம் எல்லா கோயிலுமே உள்ளே போய் பார்த்தா தான் சிவபெருமான் தெரிவார். இங்கே வாசல்லேருந்து தெரு தெருமுனையிலேருந்து பார்த்தாலும் சிவபெருமானை காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான சிவபெருமான். எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னென்ன குறைகள் அவாவாளுக்கு பக்தர்கள் இருக்கோ அந்த குறைகள் எல்லாம் இங்கே வந்து முன்னோர்கள் சாபங்கிறது வந்து ரொம்ப விசே விசேஷமாக சொல்லியிருக்கு ச ஜாதகத்தில். அந்த தோஷங்கள் இருந்ததுன்னா ரொம்ப குடும்பத்தில் வந்து நம்ம நினச்ச காரியங்கள் நடக்காது. குழந்தை பாக்கியம், திருமண தடை, வேலை வாய்ப்புகள், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படும். அந்த மாதிரி முன்னோர்கள் சாபம் ஏழு தலைமுறையாக உள்ள பாபதோஷ நிவர்த்திக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ரொம்ப லால்குடி வட்டத்தில் இந்த ஸ்தலம் இருக்குது. அவ அவா இந்த தோஷங்கள் உள்ளவா இந்த ஸ்தலத்தில் பார்க்கணுன்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற வாக்கிற்கிணங்க சிவபெருமானோட அனுகிரகத்தினால எல்லாரும் அவங்கவுங்க வந்து தரிசனம் பண்ணி அவங்கவுங்க நினச்சதா நினச்சதான காரியங்கள் நினச்சக்கூடிய காரியங்களை எல்லாம் சிவபெருமானை வழிபாடு பண்ணி இங்கே அவங்கவுங்க நிறைவேற்றிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தீர்த்தம் வந்து பரசுராமர் இங்கே வழிபாடு பண்ணதுனால ஊருக்கு பரசுராமர் இந்த தீர்த்தத்தை எடுத்து அபிஷேகம் பண்ணதுனால பரசுராம தீர்த்தம்னு ஒன்று.
சரி.
ரைக்கிவ ரிஷிக்காக சிவபெருமான் கயா பர்குனியை உண்டு பண்ணதுனால கயா பர்குனிங்கிற ஒரு தீர்த்தம் பின்னாடி ஆறு பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி ஓடின்னு இருக்கு. அது ஒரு தனிச்சிறப்பு.
சரி. சரி.
கயா பர்குனி தீர்த்தம், பரசுராம தீர்த்தம் ரெண்டு இருக்குது.
சரி. சரிங்க. இதெல்லாம் இப்போது மாத பூஜைகள், வருஷ பூஜைகள், சிறப்பு பூஜைகள் என்னென்ன நம்ம கோயிலில் வந்து பின்பற்றுன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இங்கே வந்து வருஷத்துக்கு நவராத்திரி பத்து நாள் சிறப்பாக பூஜை நடந்துட்டுருக்கு.
சரி.
கந்த சஷ்டியில் வந்து ஆறாம் நாள் சூரசம்ஹார விழா நடக்கும். அது இப்போ ரெண்டு மூணு வருஷமாக கொரோனா காலத்தில் நடக்கலை, அது நடந்துட்டுருக்கு.
சரி.
அப்புறம் மாதத்தில் ரெண்டு பிரதோஷங்கள் சிறப்பாக நடந்துட்டுருக்கு.
சரி.
சித்திரை மாதத்தில் வந்து பிரம்மோற்சவ சித்திரை திருவிழா நடந்துட்டு இருந்தது.
ம்.
தேர் சிதலமானதுனால அந்த தேர் அமைப்புக்காக எல்லாம் எழுதி கொடுத்துருக்கு அரசாங்கத்தில்.
சரி.
அந்த தேர் அமைப்பு நமக்கு தேரை பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா திருவிழா பண்ணுறதுக்கு நமக்கு ஆயுதமாயிடும்.
சித்திரை திருவிழா.
அதுதான் ஒரு இங்கே இதுதான் பூஜை நடந்துட்டுருக்கு.
தினசரி பூஜைகள் எத்தனை கால பூஜை நடக்கும்?
நான்கு கால பூஜைகள்.
நான்கு கால பூஜை.
காலம்புற காலசந்தின்னு ஒன்று பூஜை ஒம்பது மணிக்கு, உச்சிகால பூஜை வந்து பதினொன்றரைக்கு, சாயரட்சங்கிற ஒரு பூஜை சாயந்தரம் அஞ்சரைக்கு, அர்த்தஜாமங்கிற பூஜை சா நைட்டு ஒரு ஏழரை ஏழரைக்கு.
சரி. சரி. சரி.
இது நான்கு கால பூஜைகள் உள்ள கோயில் இது.
சரி. உற்சவர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
உற்சவர் திருமேனி முப்பத்தி ஓரு உற்சவர்கள் இருக்குது.
அப்பா.
அது ஒரு தனி சிறப்பு. இங்கே வந்து எல்லா உற்சவருமே ரொம்ப லட்சணமாக இருக்கும். நடராஜர் சிவகாமி இருக்குது, சோமாஸ்கந்தர், அப்புறம் தனி அம்பாள் ஒன்று, அப்புறம் சந்திரசேகரர் அம்பாள், அப்புறம் பிரதோஷ நாயகர், அப்புறம் விநாயகர் இருக்கார், அப்புறம் வள்ளி தேவசேனா முருகன், அப்புறம் நால்வரில் நால்வர் இருக்காங்க, சேக்கிழார்னு ஒரு சுவாமி, ஆனாய நாயனார், இந்த மாதிரி சூரியன், அங்காரகன், சனீஸ்வரன் உற்சவர் இருக்குது.
சரி.
இங்கே எங்கேயுமே திருச்சி மாவட்டத்தில் கிடையாது சனீஸ்வரன் உற்சவர்.
ம்.
இங்கே சனீஸ்வரன் உற்சவர் ரொம்ப விசேஷமாக நம்ம கோயிலில் அப்போலேருந்தே வச்சுருக்காங்க.
சரி.
அதுக்கு ச சனி பயிற்சினா அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு தான் அர்ச்சனை மக்களுக்கு கொண்டு வர பரிகார அர்ச்சனை பூரா அந்த உற்சவ சனீஸ்வர பகவானுக்கு தான்.
சரிங்க.
இந்த மாதிரி ஒரு முப்பத்தி ஓரு உற்சவ மூர்த்திகள் இருக்குது.
சரி. இந்த கோயிலோட சிறப்பான கல்வெட்டுகள் பற்றி தெ உங்களுக்கு தெரிஞ்ச தகவலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கோயிலை சுற்றி எல்லாமே அந்த பலகை சிற்பம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ராமாயண கல்வெட்டுகள், கல் சின்ன படங்கள்லாம் ஃபுல்லாக இருக்குது.
சரி.
இந்த வாலியை சம்ஹாரம் பண்ணுற ஒரு படம் இருக்குது.
சரி.
இங்கே வந்து இந்த ராமரும் சீதையும் வந்து படகுல போகிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது.
சரி.
அது நிறையா இருக்குது. கீழே வந்து கல்வெட்டில் வந்து ராமாயண கல்வெட்டுகள் ஃபுல்லாக இருக்குது. கோயில் வரலாறு இருக்குது.
சரி. இப்போது குருநாதர் வந்து துறையூரில் இருக்காங்க. அவங்க வந்து கல்கி அவதாரமாக முருகப்பெருமான் வாசி நடத்தி கொடுத்து அவங்க இருக்காங்க. வருங்காலம் வந்து நம்ம தமிழ் மரபில் இருக்க இந்தியா ஃபுல்லாக இந்த ஞானிகள் எங்கெங்கெல்லாம் ஜீவ சமாதி ஆனாங்களோ, எங்கெங்கெல்லாம் தவம் செஞ்சாங்களோ அந்த இடம் எல்லாமே புகழ் வாய்ந்ததாகவும் மக்களுக்கு ஆன்மீக திருப்பு எழுச்சி நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இப்போ ஓலைச்சுவடி நாடி ஜோதிடம் பார்க்க போனால் மக்களுக்கு முன்ஜென்ம தொடர்பு ரீதியாக இந்த மாதிரி கோயில்களெல்லாம் இப்போ நினைவூட்டி அனுப்பி வைக்கிறாங்க பரிகார ஸ்தலமாக மாற்றி. இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக வந்தது அது மாதிரி ஏதாவது ஒரு அனுபவங்கள் பற்றி சொல்லுங்கள்.
இங்கே திருவண்ணாமலையில் அகஸ்தியர் நாடி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது.
சரி.
அகஸ்தியர் வாக்குனால அவர் அந்த ஏடில் கல்வ ஏடில் வந்து எழுதி வச்சுட்டு போனதாக நம்ம கோயிலை பற்றி இருக்குது.
ஆமாம்.
நம்ம கோயிலில் வந்து சுக்கிர பானலிங்கம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமையில் காலம்புற சுக்கிர ஹோரையில் வழிபாடு பண்ணணும்.
ம். சரி.
அதுவும் அந்த ச லக்ஷ்மிக்கு வந்து தன தரித்திரங்கள், கடன் பிரச்சனைகள் நிறையா உள்ளவங்களுக்கு லக்ஷ்மிக்கு வந்து வெண்ணெய் காப்பு சாத்து வழிபாடு பண்ணுவாங்க. வெண்ணெய் காப்பு லக்ஷ்மிக்கும் சுக்கிர ஹோரையில் அந்த பானலிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இழந்த இழந்த ஃபுல்லாக கிடைக்கும்.
சரி. ம். சரி.
இன்னொன்று கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும். அந்த மாதிரி அகஸ்தியர் நாடி ஜோதிடத்தில் சொல்லி நிறையா பேர் வந்து அதை லக்ஷ்மிக்கும் அந்த பானலிங்கத்துக்கும் வழிபாடு செஞ்சுருக்காங்க.
சரி. வழிபாடு செய்கிறாங்க.
நம்ம கோயிலை பற்றி அதில் சொல்லியிருக்கு.
ஆமாம்.
சனீஸ்வரன் சுவாமி அந்த லக்ஷ்மி சுக்கிர பானலிங்கத்தை பற்றி அந்த அகஸ்தியர் நாடி ஜோதிடத்தில் நிறையா சொல்லியிருக்கு நம்ம கோயிலை பற்றி.
சொல்கிறாங்க. அதான் அதுதான் குருநாதர் என்ன சொல்கிறாங்கன்னா, வருங்கால சித்தர்கள் வந்து அவங்க எங்கெங்கெல்லாம் தவம் செஞ்சாங்களோ இருந்தாங்களோ அந்த ரகசியத்தெல்லாம் இந்த மாதிரி மக்களை நாடி சென்று போய் அதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி அமையும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் தான் இப்போ எல்லா இடமும் கோயில்கள் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கோயில் பாடல் பட்ட தலமாக இருக்கா, எந்த பாடலில் வந்திருக்கு, அது மாதிரி ஏதாவது விஷயம் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
பாடல் பெற்ற ஸ்தலம் இல்லை, இது வைப்பு ஸ்தலம்.
வைப்பு தலம்.
சுந்தரர் வந்து ஆனாயரை பற்றி ஒரு வரி பாடியிருக்கார். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர் கடியேன் அப்படின்னு ஒரு பாட்டு.
சரி.
அப்புறம் வந்து சேக்கிழார் பெரிய புராணத்தில் வந்து கடைசியில் வந்து நம்ம ஆனாயர் அந்த ஒரு பாட்டு, ஆனாயர் குழலோசைன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பத்து பாட்டு ஆனாயரை பற்றி இந்த ஸ்தலத்தை குறித்து பாடியிருக்கார்.
பாடியிருக்காங்க.
அது ஒரு சிறப்பு இங்கே.
சரிங்க. இப்போது வெளியூரில் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த காணொலியை பார்க்கும்போது நம்ம திருக்கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. எந்தெந்த மார்க்கத்தில் வரலாம்? விமானத்தில் வந்தால் எங்கே வந்து வரணும், ட்ரெயினில் வந்தால் எங்கே வந்து வரணும், பஸ்ஸில் வந்தால் எங்கே வந்து வரணும், இங்கே தங்குற வசதி இருக்கா, இல்லை டவுனில் பக்கத்து டவுனில் எங்கே தங்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் விளக்கெல்லாம் சொன்னீங்கன்னா வருங்கால நேயர்களுக்கு வசதியாக இருக்கும்.
இது லால்குடி பக்கத்தில் இருக்கிறதுனால ட்ரெயினில் மெட்ராஸ்லேருந்து வரவங்களுக்கு லால்குடியில் இறங்கிலாம். ரெண்டு ட்ரெயின் நிற்கிறது, பல்லவன் ராக் ஃபோர்ட்டுங்கிறது.
சரி. சரி. சரி.
அங்கே இறங்கினோம்னா லால்குடியில் தங்குறதுக்கு லாட்ஜ் இருக்குது. அதை விட்டாச்சு அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் தங்கிக்கலாம்.
சரி. சரி.
திருச்சி பக்கத்துலேருந்து வரவங்களுக்கு டோல்கேட் வழியாக வந்தோம்னா லால்குடியில் வந்து திருமங்கலத்துக்கு வந்துடலாம். அந்த மாதிரி கோயில் நேரம் வந்து காலம்புரை வந்து ஏழுலேருந்து பதினொன்றரை, மாலை நேரத்தில் வந்து பார்த்தா நாலரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் சாயந்தரம் திறந்துருக்கும்.
சரிங்க. சரி.
இந்த நேரத்தில் அடியார் பெருமக்கள் வந்தாங்கன்னா தரிசனம் பண்ணுறதுக்கு, வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சரி. தங்கிறதுன்னா இப்போ நம்ம டவுனில் தான், பக்கத்தில் இருக்க டவுனில் தான் தங்கணும்.
ஆமாம்,
சரிங்க. நேயர்களே, இது நேரம் வரையிலும் அரங்க டிவிக்காக கோவிலின் தலைமை குருக்கள் அவருக்கு தெரிந்த விளக்கங்களையும் மிகவும் அற்புதமாக அமைதியாக நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது என்று நம்புகிறோம். அரங்க டிவியின் சார்பாகவும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து வணங்கிக் கொள்கிறோம். மிகவும் நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஐயா, ஒரு ஒரு உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஆசை தம்பி, பணி ஓய்வு பெற்ற கணக்கர் பணியில் இருந்த பணியாளர்.
ம். சரிங்கய்யா. இந்த கோயிலுக்கு எவ்வளோ வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நான் நாற்பத்தி மூணு வருஷமாக அந்த கோயிலில் இருக்கேன்.
வந்துட்டுருக்கீங்க. நன்றிங்க. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சேகர்.
சரிங்கய்யா.
நான் இரவு காவலராக இருக்கேன்.
இரவு காவலராக இருக்கீங்க.
இருக்கேன்.
எவ்வளோ வருஷமாக பணிபுரியுறீங்க?
அது முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குது.
சரி, உங்களுக்கு மன நிறைவாக இருக்கா?
ஆ, நிறைவாக இருக்குது.
சரிங்க ஐயா. தலைமை குருக்கள் அவங்கக்கிட்ட கேட்போம். ஐயா, உங்கள் நாம சொல்லுங்கள்.
நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து அஞ்சு தலைமுறையாக அந்த கோயிலில் அர்ச்சகர் பணி பண்ணிகிட்டு இருக்கோம். நான் ஒரு முப்பத்தொம்போது வருஷம் இந்த கோயிலில் பணி செய்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இப்போ எனது பையன் பாலசுப்ரமணியன் பார்க்கிறார்.
ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ரவிச்சந்திரன். நான் முப்பது வருஷமாக அந்த திருக்கோயிலில் மணியமாக அரை மணியமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
பணி ஓய்வு பெற்றேன், ஓய்வு பெற்றும் பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எப்படி மன நிறைவு எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு சுவாமிகள் எல்லாம் தான் கொடுத்துட்டுருக்கு.
சரி,
ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மீனாட்சி சுந்தரம்.
ஆ, என்னவா இருக்கீங்க?
நான் மேளம் வாசிக்கிறேன், தவில் தவில் வாசிக்கிறேன்.
மேலே வாசிக்கிறீங்க. எவ்வளோ வருஷமாக இந்த கோயிலில் சேவை பண்ணுறீங்க?
முப்பத்தஞ்சு வருஷமாக வாசிக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமாக சேவை பண்ணுறீங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக.
ரொம்ப நன்றிங்க. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சுப்பிரமணியனுங்க. எங்கள் அப்பா வந்து ஓதுவாராக இருந்தார்.
சரிங்க. சரி.
அதுக்கப்புறம் தம்பி இங்கே அந்த கோயிலில் ஓதுவாராக இருந்தார். அப்பா பேர்.
சிவபெருமானை வந்து பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று சொல்லியிருக்காங்க. அதாவது பேசாத நாள்னா சிவபெருமானை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஏன்னா மறுபிறவியை வந்து தரக்கு த நமக்கு வந்து இல்லாமல் இருக்கிறது நம்ம செய்யக்கூடிய யாருன்னா சிவபெருமான் தான். யம பயம் நமக்கு இருக்கக்கூடியதான எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் என்ன நம்ம யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா சிவபெருமானை பார்த்தோம் அப்படின்னா பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடியதான எல்லா விதமான குறைகளும் நீங்கிடும். அதுவும் இந்த ஸ்தலத்தில் வந்து லக்ஷ்மியே வந்து வழிபட்ட ஸ்தலம். லக்ஷ்மிக்கே பல விதமான குறைகளை எல்லாம் நீக்கி இழந்த செல்வங்களை இழந்த சொத்துக்களெல்லாம் சிவபெருமான் கொடுத்துருக்கார். ஆகையினால் வருகின்ற பக்தர்களை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியதான ஒரு கண்கண்ட தெய்வம் நம்ம சாமவேதீஸ்வர பெருமான். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணால் அவங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும், அவங்க இழந்ததெல்லாம் மீட்டும் தரக்கூடியதான ஒரு சிவபெருமான். சீக்கிரமே எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணி பரிபூர்ணமான திருவருளை எல்லோரும் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.